வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, இன்றைக்கி மாங்காய் இனிப்பு தான் பண்ண போகிறோம். இதை மாங்காய் பச்சடின்னு சொல்லலாம். இது எங்கள் வீட்டில் காய்ச்ச ஃப்ரெஷ்ஷான மாங்காய். 4 மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் எல்லாத்தையும் தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி செதுக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கூட பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். இதை ஒரு குக்கரில் போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இந்த நறுக்கிய மாங்காய் துண்டுகளை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு குக்கரை மூடி 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மாங்காய் நல்லா வெந்து வந்துடும். 3 விசில் வச்சு எடுத்துட்டேன். கேஸ் ரிலீஸ் ஆனதும் வெயிட் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போதே மசிச்சு விட்டாக்கா நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. 4 மாங்காய்க்கு 1.5 கப் தூள் பண்ண வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. இந்த மசிச்சு விட்ட மாங்காயும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி கொஞ்சம் நீர்த்து வரும். கிளறி நல்லா கொதிக்கும் போது அப்புறம் சுண்டி அல்வா பதத்துக்கு வந்துடும். இது நல்லா கொதி வரும்போது ஒரு தட்டோ குக்கர் மூடியோ போட்டு மூடிடுங்க. இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிடும். கொஞ்ச நாய்க்கு கொஞ்ச நாய் மூடி விட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கலருங்க. இல்லைன்னா மேலெல்லாம் தெரிச்சிடும்.
இந்த மாதிரி மூடியை திறந்துட்டு கிளறி விட்டு திருப்பியும் மூடி விடுங்க. இது சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, ப்ரெட்டு இதுக்கெல்லாம் தடவி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கரெக்டான பதம் வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி ஃப்ளோவாக கீழே ஊற்றுற மாதிரி இருக்கணும். இது ஆறின பிறகு நல்லா கெட்டியாகிடும். இது மேங்கோ ஜாம் மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ மேங்கோ இனிப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை மேங்கோ ஜாகரி ஜாமுன்னு சொல்லலாம். ஜாம் மாதிரி சூப்பராக இருக்கும் இது. இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.